கடலூரில் அதிக கமிஷன் வசூலிப்பதாக கூறி Swiggy, Zomato போன்ற ஆன்லைன் செயலிகளுக்கு உணவு வழங்குவதை புறக்கணிக்கப் போவதாக ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இதற்கு மாறாக கடலூரை சேர்ந்த ராம் பிரசாத் என்பவர் உருவாக்கிய ஜாரோஸ் செயலி மூலம் வாடிக்கையாளர்களுக்கு உணவை டெலிவரி செய்ய முடிவு செய்துள்ளதாக ஹோட்டல் உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
பன்னாட்டு நிறுவனங்கள் பல உள்ளார வந்து 30%, 40% ஹோட்டல்காரங்களை வந்து சீரழிச்சிட்டு இருந்தாங்க. அதாவது ஹோட்டல் முதலாளிக்கு தெரியாமையே அன்னைக்கு அவங்களுக்கு வந்து நிறைய ஆர்டர் வரலன்னா 30% தள்ளுபடி, 20% தள்ளுபடி இவங்களை கேட்காமையே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா மாச கடைசியில வரும் 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா ஒரு ஒரு ஹோட்டலுக்கு பில்லு. அவங்க சம்பாதிக்கிறதே 50,000, 60,000, 1 லட்சம் தான் இருக்கும். எல்லா செலவும் போக, பிக்சட் காஸ்ட், பினான்சியல் காஸ்ட் போக, அதுல 2 லட்சம் மைனஸ் அப்படின்றக்குள்ள எந்த ஹோட்டல் வந்து நிறைய ஹோட்டல்கள் வந்து மூடிட்டு போற நிலைமைக்கு, அவல நிலைமைக்கு ஆளாச்சு. இதை வந்து கருத்துல கொண்டு இன்னைக்கு ஜாரோஸ் நிறுவனம் சப்ஸ்கிரிப்ஷன் மோட்ல மாசம் நீ 3000 கட்டு, ஹோட்டல்ல என்ன விலையோ அதே விலைக்கு உனக்கு வீட்டுக்கு டெலிவரி கொடுப்போம். நீ கடைக்காரங்க, மல்லிகை கடை, அரிசி கடை, மருந்து கடை, எந்த ஒரு கடை பிரிஸ்கிரிப்ஷன் இருந்தா மருந்து கடையில இருந்து அரிசி கடை எல்லாத்துலயும் இருந்தோம். டாஸ்மாக் ஒண்ணு தவிர மிச்சம் எல்லாத்தையும் இவங்க வந்து வீட்டுக்கு அதே விலையில, கடை என்ன விலையோ அதே விலையில டெலிவரி பண்றாங்க.